Sirakadikka Aasai சீரியலில் முத்துவோட முற்றின வாக்குவாதத்தால் வீட்டை விட்டு போன மீனா சத்யா சொன்ன வார்த்தை அதிர்ச்சியில் முத்து இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான Sirakadikka Aasai serial எபிசோட்ஸில் நடந்துச்சு. ஸோ அது குறித்து தான் இதில் நாம பார்க்க போகிறோம். முத்து தன்னுடைய நண்பர்கிட்ட திருமணம் குறித்து பேசினதை கேட்ட மீனா கோவமாக வீட்டை விட்டு கிளம்பி போயிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் போன வாரம் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா ரோகிணி கிறிஷோட விஷயத்தில் மாட்டுவாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் மத்தியில் இருந்துச்சு. ஆனால் வழக்கம் போலவே கடைசியில் ரோகிணி மாட்டாமல் தப்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் அடுத்த வாரம் என்ன பிரச்சனை வரப்போகுதோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இருந்த நிலையில் இப்போது முத்து அண்ட் மீனாவுக்கு தான் பிரச்சனை மறுபடியும் வெடிச்சிருக்குது. பொதுவாக சீரியல்களில் கதாநாயகன் கதாநாயகிக்கு தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. நிஜ வாழ்க்கையில தான் வில்லன்களை ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பார்த்தா சீரியல்கள்லையுமே வில்லன்க தான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நல்லதையே நினச்சி நல்லதையே பண்ணுற கதாநாயகர்கள் அண்ட் கதாநாயகிக்கு தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் அந்த பிரச்சனையை அவங்க எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிறது தான் கதையாக இருக்குது. ஸோ இந்த நிலையில தான் சின்ன திரையில் அதிகமான ரசிகர்களை கவர்ந்த சீரியலாக இந்த Sirakadikka Aasai சீரியல் இருந்துட்டு வருது. இந்த சீரியலில் ஒவ்வொரு டைமுமே முத்து அண்ட் மீனாவுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வரிசையில் தான் இந்த வாரமும் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை மறுபடியும் வெடிச்சிருக்குது. அதாவது இந்த எபிசோடில் முத்துவோட நண்பன் தன்னுடைய அண்ணனுக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரியா இன்விடேஷன் கொடுக்க வந்த நிலையில முத்து ஜாலியாக அவர்கிட்ட பார்த்துடா உன் அண்ணன் ஓடி போயிட்டா உன் தலையில் அந்த பொண்ணை கட்டி வச்சிடுவாங்க, அப்புறம் காலம் முழுக்க நீ தான் கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, இதை கேட்ட ரோகிணி இப்படி வீட்டுக்கு வரவங்க கிட்ட எல்லாம் மனோஜ் பற்றி முத்து கேவலப்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரியா மீனா கிட்ட சொல்ல, அதுக்கு விஜயா அவன் மனோஜ் பற்றி சொல்லலை, அவன் பொண்டாட்டியை பற்றி தான் சொல்கிறான், விருப்பம் இல்லாத கல்யாணத்தால் அவன் கஷ்டப்படுறதா சொல்லிக்கிட்டு இருக்கிறான், உங்களுக்கு புரியலையா இது இந்த மாதிரியா சொல்ல, இதை மீனா பார்த்தீங்கன்னா கேட்டுடுறாங்க. கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதனாலேயே இன்னைக்கு வீட்டில் யாருக்கும் சமையல் செஞ்சு கொடுக்காம அவங்க கிட்ட கேள்வி கேட்குறவங்க எல்லாரையுமே மீனா எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் வர்ற வாரத்துக்கு இந்த மாதிரியா வெளியான ப்ரொமோல முத்து வீட்டுக்கு வந்து மீனாவை தேட, அப்போது அண்ணாமலை மீனா வீட்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது விஜயா அவ இஷ்டத்துக்கு எங்கேயோ கிளம்பி போனா இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, முத்து என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரியா தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே இந்த எபிசோட்ல மீனாவோட அம்மா மீனாவுக்கு கால் பண்ணும்போது முத்துவை பற்றி கேட்டதால மீனா கோவப்பட்டிருந்தாங்க. அதுக்கு சத்யா உன் மருமகன் வழக்கம் போல குடிச்சிட்டு வந்திருப்பாரு, அதனால ஏதாச்சும் திட்டிருப்பா இந்த மாதிரியா, அதனால தான் அக்கா கோவமா இருக்கா இந்த மாதிரியா சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ மீனா வீட்டை விட்டு காணாம போயிருக்கிறதுனால இதை வச்சு சத்யா பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. இதுல முத்து அண்ட் மீனா மறுபடியும் இந்த பிரச்சனைக்கு அப்புறமா எப்படி சேர போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புமே வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அண்ட் இந்த வீக் முத்து அண்ட் மீனாவுடைய பிரச்சனையை தான் பார்த்தீங்கன்னா இயக்குனர் கொண்டு போக போகிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் எதனா ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து பட் ரொம்ப ஜவ்வு மாதிரியாக இழுக்காமல் அந்த வாரத்திலேயே அதுக்குண்டான விடையையும் இயக்குனர் கொடுக்கறதுனால இந்த சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரசிகர்கள் மத்தியில் ஒரு அமோக வரவேற்பு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரம் முத்தன் மீனா சண்டையில் எப்படி சேர போகிறாங்க, இன்னும் என்னென்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.